என் அன்பு குழந்தையே, இந்த பிரத்யங்கரா என்னுடைய வார்த்தைகளை நீ நிராகரித்து விடாதே. என்னவென்று செவி கொடுத்து கேள். ஏனென்றால் உன்னுடைய வீட்டில் ஒருவரை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றது. அது நடப்பதற்கு முன்பாக அந்த ஆபத்தை நீ தவிர்க்க வேண்டும் என்றால் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். இந்த பிரத்யங்கரா உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ உற்று நோக்கி கவனிக்க வேண்டும். எதையுமே அம்மா காரணமில்லாமல் சொல்வது இல்லை என்பது நீ அறிந்த உண்மைதானே. எந்த ஒரு விஷயத்தையும் அம்மா தேவையில்லாமல் உன் முன்னால் நிறுத்துவது இல்லை என்பதும் நீ தெரிந்த உண்மைதானே. எந்த தெய்வமும் காரணமில்லாமல் உன்னை தேடி வருவதில்லை. அதுபோல இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் நான் உனக்கு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையுமே என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த பிரத்யங்கரா நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்தது, பல நல்லதும் நடந்தது, சில தீயதும் நடந்தது. ஆனால் உன் வீட்டில் ஒருவரை இழக்கின்ற அளவிற்கு ஒரு விஷயம் நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இப்பொழுது இந்த விஷயமானது கையை மீறி சென்று கொண்டிருக்கின்றது. அதை உடனே உனக்கு என்னவென்று சொல்லிவிட வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் இப்பொழுதே இதை தடுத்து நிறுத்தவில்லை என்றால் உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவர் நிச்சயமாக நிரந்தரமாக உன் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களினுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக போகிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் இந்த தருணங்களை எல்லாம் நீ நினைவில் கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணிக்கொண்டு நீ கலங்கிக் கொண்டிருப்பதை விட இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு எல்லாமுமே நிறைவாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் உனக்கான சரியான உண்மைகளை சொல்வதை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர், ஒன்று உன்னுடைய பெற்றோர் அல்லது உன்னுடன் பிறந்தவர், யாரோ ஒருவரினுடைய நடவடிக்கைகள் சரியில்லை என்பதனை நீ உன்னிப்பாக கவனித்து கொண்டுதான் இருக்கின்றாய். இவர்கள் போகிற போக்கும் பேசுகின்ற மனிதர்களும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உனக்கு நன்றாக ஏற்கனவே புரிய வைத்திருக்கிறது. இவர்களை பற்றிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரிய தெரிய நீ செய்கின்ற ஒரு சில தவறுகளையும் இவர்களிடம் சுட்டி காட்டி கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதை அவர்கள் கண்டுகொள்வதாக தெரியவில்லை. அது மட்டுமல்ல, அவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அவர்களினுடைய உணர்வுகளுமே உனக்கு எதிராகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் என்ன நடக்கப் போகிறது, யாரோடு இவர்கள் பழகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களினுடைய இந்த பழக்க வழக்கமானது நாளை எங்கு சென்று முடியும், இது எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை நடத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பொதுவாகவே ஒருவர் வீட்டில் ஒரு கஷ்டம் என்றால் அல்லது ஒருவர் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்கிறது என்றால் அதை ஓடிச் சென்று பார்க்கின்ற மனிதர்கள்தான் அதிகம். அதை வேடிக்கை பார்க்க நினைப்பவர்கள்தான் அதிகமே தவிர அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க இங்கு யாருமே எண்ணி விடுவதில்லை. இந்த கஷ்டங்களுக்கு இவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று ஒருவருமே இங்கு நினைத்து விடுவதில்லை. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் அடுத்தவர்கள் வீட்டில் நடக்கின்ற கஷ்டங்களை பார்த்து சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள நினைக்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கும் பொழுது, என் குழந்தை, நீ எந்த ஒரு விஷயத்திலும் சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் எப்பொழுதுமே ஒருவரிடம் இன்னொருவர் விட்டு கொடுத்து பேசிவிடக் கூடாது. இங்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. உன் வீட்டில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே தெளிவாகவே வெளியே செல்கின்றது. அதுவும் நடக்கின்ற பிரச்சனைகள் கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் என்ன நடந்ததோ அது அப்படியே வெளியில் செல்கின்றது. மற்றவர்களுக்கு மத்தியில் அது ஒரு மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கான விஷயங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் என்று அத்தனையிலும் உனக்கு சிந்தனைகள் இருக்கிறதோ இல்லையோ, தெய்வம் உன்னை தேடி வருகிறது. என் பிள்ளையே, இன்னொருவர், அதுவும் தீய எண்ணங்கள் கொண்ட இந்த மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கும் பொழுது தெய்வம் அங்கு நின்று எதையும் வேடிக்கை பார்க்காது என்பதனை நீ புரிந்து கொள். தெய்வம் எந்த விஷயத்திலுமே உன்னை காயப்படுத்தாது என்பதனை நீ புரிந்து கொள். ஆனால் அதே நேரம் இவர்களுக்கு நாம் எவ்வளவு சொல்லியும் ஒரு விஷயம் புரியவில்லை என்றால் பட்டுத்தான் இவர்கள் திருந்த வேண்டும் என்று விதி இருந்தால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாதல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நிச்சயமாக நீ மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லாவற்றிலும் இருந்து நீ உனக்கான உண்மைகளை பெற வேண்டிய நிலைமை உனக்கு நிச்சயமாக இருக்கின்றதல்லவா?
என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை யோசித்து நீ தவிக்கின்ற தவிப்புகளை எல்லாம் நான் அறிவேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சமாளிக்க முடியாமல் நீ படுகின்ற வேதனைகளை நான் அறிவேன். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் எப்பொழுதுமே உனக்கு நிறைவாக கிடைக்கின்ற விஷயங்கள் அல்லவா? உன்னை சுற்றி நான் வந்து செலுத்துகின்ற இந்த ஒவ்வொரு உண்மைகளும் இனி எப்பொழுதுமே உனக்கு நல்ல எண்ணங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. பிரத்யங்கரா ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு எடுத்துச் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் உனக்கு நடப்பதை நீ எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு பல உண்மையான விஷயங்கள் நடப்பதை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை உனக்கு இந்த வாழ்க்கை துன்பங்களை கொடுத்திருப்பதை நினைத்து நீ கலங்கினாலும் இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ சந்தோஷப்பட வேண்டும். இனி உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய எல்லா நிலையையும் எண்ணி என் குழந்தை நீ பேரானந்தப்பட வேண்டும். ஏன் தெரியுமா பிரத்யங்கரா, உன் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பிரச்சனைக்கான தீர்வினை கண்டுவிட்டேன். இந்த பிரச்சனை யாரால் நடக்கிறது, என்ன நோக்கத்திற்காக நடக்கிறது என்பதனையும் நான் தெரிந்து கொண்டேன். என் குழந்தையை, உன் வீட்டில் நடக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளை கூட ஊதி பெரிதாக்கி அதை உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்று சொல்லி மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஒரு குடும்பமே திட்டம் போட்டு உன் வீட்டிற்கு அருகில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருமே உன் குடும்பத்தின் மீது வஞ்சனை எண்ணம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். உன் குடும்பத்தின் மீது வஞ்சனை எண்ணம் கொண்டு தேவையில்லாத சிந்தனைகளோடும் தேவையில்லாத உணர்வுகளோடும் மிக பெரிய அளவில் இவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். என்ன தெரியுமா? எப்பொழுதும் உன் குடும்பத்தை பற்றியே யோசித்து யோசித்து அதிக மன வேதனை அவர்களுக்கு. எங்கே இங்கு எல்லோரும் நன்றாக இருந்து விடுவார்களோ, எங்கே இங்கு நல்லது நடந்து விடுமோ, இவர்கள் சந்தோஷத்தை கண்டு விடுவார்களோ என்று சொல்லி உன் குடும்பத்தை பார்த்து இவர்கள் பொறாமைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் உன் வீட்டில் நடக்கும் பொழுதெல்லாம் நீ கவனிப்பதை விட அவர்கள் கவனிப்பதுதான் இங்கு அதிகமாக இருக்கின்றது. நீ சிந்திப்பதை விட அவர்கள் சிந்திப்பதுதான் அங்கு அதிகமாக இருக்கின்றது. அவர்கள் இதற்கு பகடைக்காயாக மாற்றுவதற்கு, இதற்கு பகடைக்காயாக அவர்களுக்கு ஒருவர் தேவைப்படுகின்றார். அவர்கள் ஆடியபடியெல்லாம் ஆடுவதற்கு, அவர்கள் நினைத்தபடியெல்லாம் மாறுவதற்கு அவர்களுக்கு ஒருவர் தேவைப்படுகின்றார். அப்படி ஒருவரை அவர்கள் தேர்ந்தெடுத்திருப்பது உன் வீட்டில் இருந்துதான்.
இவர்களை தேர்ந்தெடுத்ததும் அவர்களும் அவர்கள் வசம் சென்றதற்கும் காரணம் உன் குடும்பம்தான். ஏன் தெரியுமா? ஒரு பிள்ளை தன் வீட்டில் தனக்கான எந்த ஒரு உரிமையும் கிடைக்காமல், தான் நினைத்தது போல எதையுமே செய்ய முடியாமல், தன் மனதில் இருக்கின்ற ஒரு பாரத்தை கூட இறக்கி வைக்க ஒருவரும் இல்லாமல் தனித்தே இருக்கிறது என்றால், அந்த பிள்ளை எப்பொழுதுமே ஒருவரின் ஆறுதல் தனக்கு கிடைத்தால் போதும் என்றுதான் நினைக்குமே தவிர அந்த ஆறுதலை கொடுப்பது யார் என்று ஒருபோதும் யோசிக்காது. அது உன்னை பெற்றவர்களாகவும் இருக்கலாம், உன் உடன் பிறந்தவர்களாகவும் இருக்கலாம், ஏன் அது நீயாக கூட இருக்கலாம். என் பிள்ளையே, அப்படி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது இவர்கள் நமக்கு ஆறுதல் சொல்கிறார்களே, இவர்கள் நம்மோடு எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்கிறார்களே என்று சொல்லி இவர்களை பற்றியே யோசித்து யோசித்து, இவர்களை பற்றியே நினைத்து நினைத்து ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக என்னவென்று நடத்தி தர வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் முன்னின்று உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனநிலையை கலைத்ததோடு மட்டுமல்லாமல் அவர்கள்தான் இவர்களுக்கு முழு ஆதரவும் கொடுப்பது போல பழகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பழக்கம், இந்த நெருக்கம், இந்த விஷயம் உன் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பிள்ளையினுடைய மனதில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டது. யாரும் இல்லை என்று வருந்திய அவர்களுக்கு இவர்கள் இருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. இவர்கள் இருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. இந்த சந்தோஷத்தை கொண்டு இந்த வாழ்க்கையில் தான் என்ன செய்ய முடியும் என்று அவர்கள் நினைத்த பொழுது அவர்களுக்கும் இவர்கள் நன்றி சொல்ல வேண்டும் அல்லவா? அப்படியானால் உன் வீட்டில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் துளைத்து துளைத்து இவர்களிடம் கேள்வி கேட்கிறார்கள். இவர்களும் ஒன்று விடாமல் பதில் சொல்கிறார்கள். நீ உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவரை உணர்ந்தாயா? முன்பு இருப்பதை விட இப்பொழுது வீட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் அதிகமாக கவனம் செலுத்தி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, யார் வந்தார்கள், என்ன சொன்னார்கள், எப்படி இந்த விஷயம் நம் வீட்டில் நடந்தது என்பது போன்ற பல விஷயங்களை துளைத்து துளைத்து இவர்கள் கேள்வி கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? இவர்கள் இங்கிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் வெளியில் யாருக்கோ தெளிவாகச் சொல்வதற்காகத்தான் இதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள் என்று. இதை அவர்கள் தெரிந்து செய்கிறார்களா தெரியாமல் செய்கிறார்களா என்பது அல்ல. அவர்கள் செய்யக்கூடிய காரியம் உன் குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்துவதற்கான காரியம். அப்படியானால் உடனே திருந்திவிட வேண்டும். உடனே உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டு எந்த ஒரு பிள்ளை எந்த ஒரு அன்பிற்காக ஏங்கி நமக்கு கெடுதலை செய்யக்கூடியவர்களின் வசமாக போய் நிற்கின்றதோ அந்த இடத்தில் நின்று அதையெல்லாம் உடனே மாற்ற வேண்டும். அந்த இடத்தில் நின்று இந்த விஷயங்களை எல்லாம் உடனே தடுத்து நிறுத்த வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் உடனே இதனை உற்று நோக்கி பார்க்க வேண்டும். நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு ஏற்படுத்திய விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை கொடுக்காமல் நம்மை மேலும் மேலும் வேதனைப்படுத்தியது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாமும் மாறும். எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு நல்ல மாறுதல்களை கொடுக்கும் அல்லவா? எந்த நேரத்திலும் நமக்கு இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் கடந்து நமக்கு பேரதிசயங்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் அல்லவா? இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் என்னவென்று உணர வேண்டும். நம்மை சுற்றி வருகின்ற இந்த நேரங்களை நாம் நிச்சயமாக கவனிக்க வேண்டும். இவர்களுக்கு இப்பொழுது இதையெல்லாம் புரிந்து கொள்கின்ற மனப்பான்மை இருக்கிறது. அதனால் நடக்கின்ற விஷயத்தையும் இதையெல்லாம் செய்கின்ற இந்த மனிதர்களினுடைய மனநிலைமையையும் என்னவென்று எடுத்துச் சொல்லி அவர்கள் எதற்காக இது போன்ற காரியங்களை செய்ய நினைக்கிறார்கள் என்பதனை தெளிவுபடுத்தி விட்டால் அது போதும். நிச்சயமாக உன் வீட்டில் இருக்கின்ற இந்த பிள்ளையினுடைய மனது சட்டென்று மாறிவிட வாய்ப்புகள் அதிகம் என்பதனை மறந்து விடாதே. பிரத்யங்கராவினுடைய அன்பு உன்னை நிலைத்திருக்கச் செய்வது போல எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா விஷயங்களிலும் அம்மாவின் அன்பு உனக்கு உன் வீட்டில் இருக்கின்ற தேவையற்ற பிரச்சனைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லும். அந்த இடத்தில் அதனை திருத்திக் கொள்ள வேண்டும். அப்படி திருத்திக் கொண்டோமானால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் இனி நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் நமக்கு என்னவென்று புரிந்துவிடும். இதிலிருந்து நாம் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்து விடுவோம் என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நின்றால் வெற்றி என்றுமே உன் வசமாகும் என்பது போலத்தான் உன் வீட்டில் இருக்கின்றவர்களின் மனநிலை மாறாமல் இருந்தால் எப்பொழுதுமே உன் வீட்டு விஷயங்கள் வெளியில் செல்லாது என்பதனை புரிந்து கொண்டு அவர்களுக்கு என்ன ஆறுதலை கொடுக்க வேண்டுமோ அதை உன் வீட்டில் இருப்பவர்களே கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் ஒட்டுமொத்தமாக இவர்களை நீ இழந்து விடுவாய். உன் வீட்டில் இருக்கின்ற இவர்களை நீ நிரந்தரமாகவே இழக்க நேரிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்களை இழந்த பிறகு வருந்துவதை விட அதற்கு முன்பாகவே அதை நீ தடுத்து நிறுத்த வேண்டும் என்றுதான் உன் பிரத்யங்கரா மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இனி இந்த காலங்கள் உனக்கு என்ன கொடுத்தது என்றாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் உனக்கு வேண்டியதை எல்லாம் சரியாக சொல்லிக் கொடுக்கும் நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் நம்பிக்கையை அழுத்திச் சொல்வது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரத்யங்கரா ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்ல சொல்ல இந்த வாழ்க்கை அத்தனை மாற்றங்களையும் உனக்கு நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என்னாலுமே நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லாமல் போகாது. சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்கும் வழியையும் சொல்லாமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரத்யங்கரா உன்னை தேடி வந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் நடத்துவாள் என்பது உனக்கு சரியாக புரிந்து விட்டால் அது போதும். இனி நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பது உனக்கு நிச்சயமாக தெரியக்கூடிய நேரம் கைகூடி வந்து விட்டது. இனி எந்த இடத்திலுமே என் பிள்ளை நீ உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவரையும் இழக்க துணியாதே.
எல்லோருடைய மனநிலையையும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அவரவர் இஷ்டத்திற்கு அவரவர்கள் சென்று விடுவார்கள் என்றால் குடும்பம் இங்கு குடும்பமாக இருக்காது என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கென்று சுயமரியாதை இருக்கின்றது, அவர்களுக்கென்று சுய சிந்தனை இருக்கின்றது. அதில் தலையிட வேண்டாம். ஆனால் அவர்கள் நினைத்த நேரம், அவர்கள் எதிர்பார்க்கின்ற நேரம் அவர்களுக்கான ஆறுதலை கொடுக்காமல் செல்லக்கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.